அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் July 20 முதல் August 20, 2024 மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது இனம்புரியா பயம் அண்ட் விரயம் தவிர்க்க பேச்சில் கவனம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். இனம்புரியா பயம் அண்ட் விரயம் தவிர்க்க பேச்சில் கவனம். ஆக பேச்சில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்னு இந்த அறிவுறுத்தல்லேருந்தே தெரியுது. உளரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவிலேயே நீங்கள் ஓவராக பேசக்கூடிய ஆளுங்க. புதன்னாலே புத்திசாலித்தனம்ங்கிறது பாசிட்டிவ் அப்படின்னா நெகட்டிவ் பயம். இப்போ இனம் புரியாத பயம் ஏற்படும். பேசிவிட்டு ஐயோ இப்படி சொல்லிட்டோமே, என்ன நினப்பாங்களோ, என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்லாம் வந்து ஒரு வித குழப்பங்கள், எங்கே விரயமாயிட போகுது, நிம்மதி சந்தோஷம் கெட்டுற போதெல்லாம் ஒரு பயம் குழப்பம் வரும். அந்த இனம் புரியா பயம் அண்டு விரயம் தவிர்க்க பேச்சில் கவனம். பேசுகிறதுல ஒண்டி கவனமாக இருந்துக்கணும். அளவோடு பேசணும். ஒரு வார்த்தை அப்படி பேசணும், ரெண்டு வார்த்தை அப்படி தான். 10 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல ரெண்டே வார்த்தை பேசணும். அப்படி ஒரு விழிப்புணர்வோட காசை செலவு பண்ணுற மாதிரி வார்த்தையை இந்த மாதத்தில் செலவு பண்ணிங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. பெரிய அளவுக்கு பயம் விரயம் வராமல் தப்பிச்சுக்க முடியும். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, 2ஆம் இடத்துல 3ஆம் இடத்ததிபதியான சூரியன் இருக்கார். சூரியன்னாலே கொஞ்சம் வேகம், கோபம், அதை செவ்வாய்க்கு ரெப்ரசன்ட் பண்ணுறோன்னா இங்கே ஆணவம், அகங்காரம் அப்படிங்கிற மாதிரி வரும் பேச்சில். அதுவும் செவ்வாயும் ஹீட்டான கோள் தான், சூரியனும் ஹீட்டான கோள் தான். பேச்சில் கொஞ்சம் தடிமன் வரும், ஹீட்டு வெப்பம் வரும், அதிகார துணி வரும். கூட யார் இருக்கா? 5, 12 கூடைய அந்த சுக்கிரனும் இருக்கிறார்.
பேச மாட்டீங்க. ஓரளவு கண்ட்ரோலாக அந்த சுக்கிரன் ஓரளவு நன்மை செய்வார். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி எங்கே நிம்மதி சந்தோஷம் கெட்டுற போகுதுன்னு ஒரு பயம் இருக்கும். இருந்தாலும் நாகரிகமாக பண்பாடாக பேசணும்னு நீங்கள் ட்ரை பண்ணாலும் சூழ்நிலை வித்தியாசமாக பிஹேவ் பண்ணுறதுக்கு, சூழ்நிலை காரணமாக வித்தியாசமாக நீங்கள் பிஹேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பை அந்த சூரியன் கொடுத்துருவார். பேரை கெடுத்துக்கிற மாதிரி, ரொம்ப திமிராக பேசுகிற மாதிரி வந்துடும். இதை ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த புதன் 3ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் சந்தியில் இருக்கார். ஸ்ட்ராங்காக 3ல் இருந்தால் கூட கொஞ்சம் பயம் இருக்கும். ஏன்னா பயந்தாங்குழி, புதன்னாலே பயம், புத்திசாலித்தனம்னு பாசிட்டிவ்னா நெகட்டிவ் பயம். 3ஆம் இடத்துல முயற்சி தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறப்ப அது புதன் இப்படியும் அப்படியும் உள்ள கோளுங்கிறதால ஒரு இப்படியும் அப்படியும் தன்மை இருக்கும். எகிரி பார்ப்பீங்க. இப்போ புதன்லாம் வம்பளக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஏய் பரட்டிடுவான், உருட்டிடுவான், மிரட்டும், அடித்து தூக்கி பந்தாடிடுவேன், ஆ ஊன்லாம் பேசும். எங்கே இங்கே வா பந்தாடு அப்படின்னா இரியான்ட்டு பயந்து ஓடும். ஸோ அது மாதிரி சும்மா பேசி பார்க்கும். அவங்க எதிராளி ஏற்றுட்டாங்கன்னா ஆஃப் ஆகிடும், இல்லாட்டி ஆ ஊங்கும், அந்த மாதிரி தன்மை வரும். ஆனால் அது சந்தியில் இருக்கிறதால அது புரியாது, என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் சிக்கலில் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவன் லக்னாதிபதி 4ஆம் இடத்ததிபதியாக வரான், வித்தை திறமைக்குரியவன். அவன் 3ல் போய் மறையிறப்ப அந்த புத்திசாலித்தனம்ங்கிற அந்த இது கெடும். அது சந்தியில் நிற்கிற மாதிரி. பேசுனது சரியாக தான் பேசணுமா, ஏதோ ஒரு படத்தில் கேட்பான்ல, ஏய் நான் சரியாக பேசுகிறேனா இல்லையான்னு, அந்த மாதிரி ஒரு தன்மை வந்துடும். அதனால தான் பேச்சில் கவனம் தேவை அப்படிங்கிற. சூரியன் சுக்கிரன் அது மாதிரி சிக்கலை ஏற்படுத்துவார். அண்டு பாதகாதிபதியான குரு பகவான் 12ல் மறையிறது ஒரு வகையில் நல்லது. மற்றவங்க வழியாக, சூழல் வழியாக, பார்ட்னர் வழியாக, தொழில் வேலை ரீதியாக சில பாதகங்கள் இல்லாமல் தப்பிச்சிக்கலாம். பட் அலைச்சல் இருக்கும், நிம்மதி இல்லாத தன்மை வரும். ஆனால் கூடவே 6, 11 கூடையவனும் அங்கே சேர்றப்ப காரிய வெற்றி கிடைக்குமா, வெற்றி அலைச்சல் வீண் விரயமாக மாறுமான்லாம் ஒரு பயம் வரும். அதனால தான் இனம்புரியா பயம், எதுக்குடா பயம் வருதுன்னே தெரியலங்கிற மாதிரி ஒரு தன்மை இருக்கும் உங்களுக்கு. நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும், அப்போ தான் நல்லது. இந்த புதனும் பார்த்தீங்கன்னா 6/8/24 வரைக்கும் தான் நேர்கதியில் போகிறார். அப்புறம் அவரும் வக்ரம் பெறார். வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கணும்னு நான் பல வீடியோஸில் சொல்லிகிட்டு இருக்கேன். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியே வக்ரம் பெறப்ப நீங்கள் அப்படி தான் பிஹேவ் பண்ணுவீங்க. நீங்கள் புத்திசாலியா இல்லை முட்டாளான்னு தெரியாதபடி உங்களுடைய பேச்சு இருக்கும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த புதனும் 13/8/24 அன்று அஸ்தங்கதமாக ஆயிடுறார். தன்னுடைய பவரை சூரியன்ட்ட கொடுத்துட்றார். சூரியன் 2ல் இருக்கிறப்போ ஒவ்வொரு திமிரு பேச்சு, அதிகார பேச்சு, ஆணவ பேச்சு இது வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. பொதுவிலேயே நீங்கள் அதிகம் பேசுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ விழிப்புணர்வோடு செயல்படலைன்னாக்க இனம் புரியாத பயம் விரயம் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம்.
அண்டு உங்கள் லக்னத்துக்கு பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய அந்த சனி பகவான் 9ஆம் இடத்துல ஆட்சியாக இருந்தாலும் வக்ரம் பெற்று போயிருக்கார். அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் இருக்கார். ஸோ 8ஆம் இடத்ததிபதி ஆட்சி வக்ரம்னாலே ஒரு இனம்புரியா பயம் இருக்கும். 8னாலே விபத்து, எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறது அப்படி வரும். அதுவே கன்ஃபியூஷன், அதுலேயும் வக்ரம். இது இப்படி ஆயிடுமே அப்படி இப்படின்னு நினைப்பீங்க, அது ஆகாது. சாதாரண விஷயம்னு நினைக்கிறது இப்போ காம்ப்ளிகேட்டடாக போகிறது. இப்படிலாம் வந்து ஒரு குழப்பத்தை சனி பகவானும் ஏற்படுத்துவார் வக்ரம் பெறுறதால. நல்லா மெடிடேட் பண்ணிக்கிறோம், அப்போ பயமே வராது. எல்லா கடவுள் பார்த்துக்குவார். நம்ம முடிஞ்சால் நல்லது பண்ணுறோம், யாருக்கும் கெடுதல், ஏமாற்றம், நம்ம புத்திசாலித்தனத்தை வச்சு மற்றவங்களை ஏமாத்துறது, சிக்கல் பண்ணுறது பண்ணலை, அப்புறம் ஏன் நம்ம கவலைப்பட போகிறோம் அப்படிங்கிற தன்மை வரும். இப்போ நீங்கள் அந்த மாதிரி சந்தியில் இருக்கிறப்ப, வக்ரம் பெறுறப்ப உங்கள் புத்திசாலித்தனத்தை வச்சு மற்றவங்களுக்கு புரியாது ஏமாத்திடலான்னா செஞ்சீங்கன்னா சிக்கலை அனுபவிக்கிற மாதிரி விரயங்களை, நிம்மதி இல்லாத தன்மையை, ஏற்கனவே சம்பாரித்து வச்ச லாபங்களை, பேரை கெடுத்துக்கிற மாதிரி தான் வரும். நேர்மையாகவும் இருக்கணும். அதுக்கெல்லாம் சமநிலையில் மனசு செயல்படணுன்னாலே இந்த ஜெப தியானம் தேவை. Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணாலும் நீங்கள் இருக்கக்கூடாது. அதனால் ஒன்றும் செய்யாமல் ஒரு 10 to 15 minutes உட்காரணும். அப்போ தான் அந்த பவர் இருக்கும். அண்டு 4/10 வந்து ராகு கேது இருக்கிறார். பாவிகள் கேந்திரத்தில் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். ஒரு அதிரடியாக ஏதாவது செஞ்சு நம்ம சும்மா எப்படி இருக்க முடியும், ஏதாவது செய்வோம், வர்றது வரட்டும், கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்ம ஏதாவது செய்வோம்னு சொல்லி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன், ஒரு பயம், ஒரு குழப்பம் இருந்தாலும் நீங்கள் செயலாற்றுவீங்க, ஓரளவு அதில் வெற்றியும் காணுவீங்க. ஏன்னா அந்த ராகு பூர்வ பாக்கியாதிபதியான சனி பகவான் போன்றே வேலை பார்ப்பார். அதனால் கொஞ்சம் அந்த பவர் இருக்கும். பட் இந்த சூரியன் கிட்டத்தட்ட 17/8/2024 வரைக்குமே அங்கே இருக்கிறதால நம்ம பலன் பார்த்தீங்கன்னா July 20 முதல் August 20 வரைக்கும் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ 17/8 வரைக்கும்னாக்கா அது ரெண்டுலேயும் இருக்கிறதால பேச்சில் இந்த மாதம் ஃபுல்லுவாக முழுமையாக கவனமாக இருக்கணும். பேச்சில், தனத்தில், குடும்பத்தில் ஒரு விழிப்புணர்வோடு செயல்படணும். அடுத்து நிலையான சொத்துக்கள் வழியாக ஏதாவது விரயங்கள், சிக்கல் வராமல், லாப இழப்பு வராமல் பார்த்துக்கணும். அதை வச்சு பெரிய அளவுக்கு கடனை வாங்கி ரொம்ப ஓவராக பண்ணுறது, பேரு புகழ் கிடைக்கணும், மரியாதை கிடைக்கணும்னு. ஏன்னா ரெண்டில் இந்த சுக்கிரனும் 5 குடைவன் இருக்கிறது, அது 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 மாதிரிலாம் நேம் ஃபேமுக்காக ஆரம்பத்தில் ஆட வைக்கும். நம்மளுக்கு அப்படி பேர் கிடைக்கணும். ஏன்னா 9ஆம் இடத்ததிபதி ஆட்சி வக்கரமாக இருக்கிறதால நேம் ஃபேம் புகழ் கிடைக்கணுன்ட்டு ஏதாவது செய்வீங்க. இந்த சுக்கிரனும் 1/8 வரைக்கும் தான் 2ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் 3ஆம் இடம் போகிறது ஒரு வகையில் நல்லது. என்னென்னா ரொம்ப ஓவராக தற்பெருமையாக பேசுகிறது குறையும். அண்டு பெரிய அளவு ரிஸ்க் எடுக்க கொஞ்சம் பயப்படுவீங்க. ஏன்னா புதனும் சுக்கிரனும் இணைந்து இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து செயல்படுவீங்க. ஏன்னா வக்ரம் பெற்ற கோளாவும் இருக்கு இல்லையா? 12ஆம் இடத்ததிபதி 5 12 குடைவனாக வரக்கூடிய சுக்கிரன் 3ல் இருக்கிறப்ப ஒரு வித பயம் இருக்கும், ஒரு குழப்பம் இருக்கும். எங்கே விரயமாயிட போகுது, வெட்டி அலைச்சல் ஆகிட போகுதுன்னு ஒரு குழப்பம் பயம் வரும். ஏன்னா 12ல் பாதகாதிபதி ஆஸ் வெல் அஸ் 6ஆம் இடத்ததிபதி இருக்கிறப்ப நீங்கள் ஒரு சமநிலையில் மனசை வச்சுட்டு வர்றது வரட்டும், நம்ம முடிஞ்சால் நல்லது பண்ணுறோம், இல்லாட்டி யாருக்கும் கெடுதல் பண்ணல அப்படின்ட்டு உங்கள் செயலாற்றும் பொழுதே அபரிமிதமான நன்மைகள், லாபம், திருப்தி வரும். இல்லாட்டி இனம்புரியா பயம் அண்டு விரயத்தை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். இது கொஞ்சம் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். பேச்சில் மட்டும் ரொம்ப அதீத விழிப்புணர்வு கவனத்தை வச்சுக்கிட்டிங்கன்னாக்கா தப்பிச்சிக்கலாம். இல்லாட்டி சிக்கல் வரும். ஏற்கனவே சேர்த்து வச்ச லாபத்தை இழக்கிற மாதிரி வரும்ன்றதான் சொல்லியிருக்கேன். சொத்துக்கள் வழியாகவும் சிக்கல்களை ஏற்படுத்தும், ஜாக்கிரதை. சொத்துக்கள் விரயமாகிறது, அதில் வில்லங்கங்கள் வர்றது அப்படிலாம் ஏற்படும், கவனமாக இருக்கணும். நன்றி அன்புள்ளங்களே. ஏன்னா பேச்சால் தான் அது ஏற்படும். அதில் விழிப்புணர்வு வர நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள், அது மெடிடேட் பண்ணிட்டாலே இந்த சமநிலை வந்துடும். சமநிலை வந்துட்டாலே உங்களுக்கு before saying anything, doing anything ஒரு விழிப்புணர்வு வந்துடும், தப்பிச்சிக்கலாம். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.